சின்ன மெஸ்ஸு கேன்டீனுக்கெல்லாம் போனீங்கன்னா ஒரு எல்லோ கலரில் ஒரு சாம்பார் கொடுப்பாங்க டிஃபனுக்கு. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். பொங்கலில் போட்டு பெரட்டி சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் கால் கப் துவரம்பருப்பு, கால் கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு கேரட், ஒரு அஞ்சாறு பூண்டு, மஞ்சள் பொடி, சீரகம், கட்டி பெருங்காயம். இதுலேயே பச்சை மிளகா ஒரு மூணும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு கப் தண்ணி ஊற்றி நாலு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பருப்பு காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நல்லா கடைஞ்சி விட்டுடலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, சீரகம், ரெண்டு வெந்தயம், ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை நறுக்கி சேர்த்துக்கிறேன். சின்ன லெமன் சைஸ் புளியை கரைச்சி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதி வந்ததும் இதை அப்படியே எடுத்து பருப்பில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்ததும் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இட்லி, தோசை, பொங்கலுக்கெல்லாம் சாப்பிட்டு பாருங்கள். வேறு லெவலில் இருக்கும். என்ஜாய் பண்ணுங்கள்.